Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம twelfth மேத்தமேட்டிக்ஸ்ல first chapter applications of matrices and determinantsல exercise one point one ஓட eighth sum பார்க்க போறோம். பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். eighth sum பாருங்க, என்ன கொடுத்துருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. இல்ல பாத்தீங்கன்னா eighth sumல நம்மளுக்கு அட்ஜாயிண்ட் ஏ கொடுத்துட்டாங்க. நம்மள என்ன கண்டுபிடிக்க சொல்றாங்க? ஃபைண்ட் ஏ மேட்ரிக்ஸ் அப்படின்னு நம்மளுக்கு சொல்றாங்க. இப்போ ஏ மேட்ரிக்ஸ் தான் நம்மளுக்கு தெரியாது, அதை நம்ம கண்டுபிடிச்சாகணும். எப்படி? இது வரைக்கும் நம்ம ஏல இருந்து அட்ஜாயிண்ட் கண்டுபிடிச்சிருக்கோம். ஆனா அட்ஜாயிண்ட்ல இருந்து நம்ம ஏ கண்டுபிடிச்சது இல்லைன்னு கேட்டீங்கன்னா இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. பார்க்கலாமா? பாத்தீங்கன்னா ஏ மேட்ரிக்ஸ் கண்டுபிடிக்கிறது in terms of adjoint A. பாத்தீங்கன்னா one by root of determinant of adjoint A, root of determinant of adjoint A, அப்புறம் அட்ஜாயிண்ட் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஏ. ஓகேவா? இது என்னது? ஏ மேட்ரிக்ஸ் ஏ ஓட ஃபார்முலா. இதுதான் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. ஓகேவா? இதை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா ஏ மேட்ரிக்ஸ் நம்மளுக்கு அட்ஜாயிண்ட் வழியா கண்டுபிடிக்கிறதுக்கு முடியும். இப்ப ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன வேணும்? Root of determinant of adjoint A வேணும் ஃபர்ஸ்ட். அடுத்தது பாத்தீங்கன்னா அட்ஜாயிண்ட் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஏ நம்மளுக்கு வேணும். பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் பாருங்க, first determinant of root of determinant of A adjoint A வேணும். ஃபர்ஸ்ட் டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சிடலாம். அட்ஜாயிண்ட் ஏக்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்க போறோம். அட்ஜாயிண்ட் ஏ டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சா என்ன வரப்போகுது? அட்ஜாயிண்ட் ஏக்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சா two minus four two minus three twelve minus seven minus two zero two. ஓகேவா? இப்போ இதுக்கு நீங்க அட்ஜாயிண்ட் கண்டுபிடிக்கிறீங்க, சார் டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கிறீங்க. கண்டுபிடிச்சா என்ன வரப்போகுது? ஃபர்ஸ்ட் டூ, அதுக்கப்புறம் அதை மட்டும் அந்த ரோ காலமை விட்டுட்டு மீதி எல்லாத்துக்கும் டிட்டர்மினன்ட் கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சா என்ன வரப்போகுது? Twelve twos are twelve twos are twenty four, zero into anything என்னது? ஜீரோ தான். அதனால மைனஸ் ஜீரோ பிளஸ் ஜீரோ இது ஒன்றா போட்டுக்கோங்க. ஓகேவா? செகண்ட் வரது எப்பயுமே என்ன பண்ணணும்? நம்ம மைனஸ் சைன் போடணும். அங்கே ஏற்கனவே ஒரு மைனஸ் ஃபோர் இருக்கனால மைனஸ் ஆஃப் மைனஸ் ஃபோர். ஓகேவா? அடுத்தது பாத்தீங்கன்னா இதுல இருக்கிற ரோ காலமை விட்டுட்டு மீதி இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ண என்ன பண்ணணும்? டிட்டர்மினன்ட்ல எழுதணும். அப்ப மைனஸ் த்ரீ இன்டூ டூ என்னது? மைனஸ் சிக்ஸ். அப்புறமா மைனஸ் ஆஃப் ஃபார்முலா இது minus of minus of minus seven into minus two என்னது? பிளஸ் ஃபோர்டீன். ஓகேவா? இப்போ அடுத்தது பாருங்க, பிளஸ் லாஸ்ட்ல இருக்கிற எலிமெண்ட் வந்து டூ. நான் வந்து ரோ எடுத்துக்கிறேன். ஓகேவா? நான் ரோ எடுத்துக்கிறேன், அது ஈஸியா இருக்கும். நீங்களும் அதே ட்ரை பண்ணுங்க. ரோ எடுத்துக்கிறேன். இந்த ரோக்கு இந்த ரோ காலம் போயிட்டதுக்கு அப்புறமா இந்த இதை வந்து நம்ம டிட்டர்மினன்ட் எழுதணும். அப்போ எழுதுனா என்ன கிடைக்கும்? மைனஸ் த்ரீ இன்டூ ஜீரோ என்னது? அதே ஜீரோ தான். அப்புறம் மைனஸ் டூ இன்டூ மைனஸ் வந்துடும். அப்புறம் மைனஸ் டூ இன்டூ டுவெல் எவ்வளோ? மைனஸ் டுவெண்ட்டி ஃபோர் கிடைக்கும். ஓகேவா? இப்போ இது வந்து நம்ம சால்வ் பண்ண போகிறோம். பண்ணலாமா? டூ இன்டூ டுவெண்ட்டி ஃபோர் பண்ணணும். ஓகேவா? டூ இன்டூ டுவெண்ட்டி ஃபோர் பண்ண என்ன கிடைக்கும்? ஃபார்ட்டி எயிட் கிடைக்குது. ஃபார்ட்டி எயிட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மைனஸ் ஆஃப் மைனஸ் ப்ளஸ் ஆகிடுமா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஃபோர் இருக்கு. ஓகே, இப்போ மைனஸ் சிக்ஸ் மைனஸ் ஃபோர்டீன் எவ்வளோ வருது? மைனஸ் டுவெண்ட்டி வருது. அப்போ டுவெண்ட்டி இன்டூ ஃபோர் வருமா? டுவெண்ட்டி ஃபோர்ஸா எயிட்டி கிடைக்குது. அப்போ இங்கே வந்து நம்மளுக்கு மைனஸ் டுவெண்ட்டி கிடைக்குது. அது ஃபோர் கூட மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு ப்ளஸ் டுவெண்ட்டி ஆகிடும். அப்புறம் வெளியே ஒரு மைனஸ் இருக்கிறதுனால என்ன வரப்போகுது? ஏற்கனவே இது ப்ளஸ் ஆகி இப்போ வந்து மைனஸ் டுவெண்ட்டி போடுறதுனால மைனஸ் ஆக போகுது. மைனஸ் டுவெண்ட்டி இப்போ பா sorry minus eighty minus eighty twenty into four four minus eighty. அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ டூ இன்டூ அப்புறம் டுவெண்ட்டி ஃபோர். இது வந்து மைனஸ் மைனஸ் இந்த ப்ளஸ் ஆகிடும். அதனால டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ டூ பண்ணணும். டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ டூ எவ்வளோ? ஃபார்ட்டி எயிட்டு. ஃபார்ட்டி எயிட் கிடச்சிருச்சா? இப்போ நம்மளுக்கு plus forty eight plus plus eight அப்புறம் மைனஸ் எயிட்டி. அப்போ ஃபார்ட்டி எயிட் ஃபார்ட்டி நம்ம ஆட் பண்ண என்ன கிடைக்க போகுது? ஃபார்ட்டி எயிட் ப்ளஸ் ஃபார்ட்டி eight எவ்வளோ? Eight eight are sixteen, sorry eight plus eight sixteen, four plus four eight, nine, ninety six கிடைக்குது. அப்போ நம்மளுக்கு நைன்டி சிக்ஸ் என்ன கிடைக்குது? டிட்டர்மினண்ட்டாக கிடைக்குது. நைன்டி சிக்ஸ் கிடைக்குது. ஓகே, யாருக்கா இதுல டவுட் இருக்கா? இல்லை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன கிடைக்குது? நைன்டி சிக்ஸ் கிடைக்குது. இப்போ நம்ம நம்ம என்ன பண்ணிருக்கோம்? அட்ஜாயிண்ட் ஆஃப் டிட்டர்மினண்டோட அட்ஜாயிண்ட் ஏவோட டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ அடுத்து நம்ம கண்டுபிடிக்கிறது என்னது? அடுத்து நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது அதோட ரூட்டு கண்டுபிடிக்கலாமா? ரூட் கண்டுபிடிக்கலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பண்ணணும்? Forty eight forty eight add பண்ணி நைன்டி சிக்ஸ் எழுதணும். அது கூட நம்ம எயிட்டி சப்ராக்ட் பண்ணவே இல்லையே. சாரி, நான் எயிட்டி சப்ராக்ட் பண்ணல. நைன்டி சிக்ஸ்ல எயிட்டி போச்சுன்னா எவ்வளோ வரப்போகுது? சிக்ஸ்டீன் வரும். கரெக்டா? அப்போ டிட்டர்மினன்ட் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஏ நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? சிக்ஸ்டீன் கிடைச்சிருக்கு. ஓகே, இதான் ஃபைனல். இந்த நைன்டி சிக்ஸ் கூட எயிட்டீன் நம்ம சப் எயிட்டி சப்ராக்ட் பண்ணால் சிக்ஸ்டீன் கிடைக்குது. இப்போ நம்ம root of determinant of adjoint A கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சா நம்மளுக்கு என்ன வரப்போகுது? ரூட் ஆஃப் சிக்ஸ்டீன், அதுக்கப்புறமா ஃபோர். ரூட் சிக்ஸ்டீன் என்னது? ஃபோர். ஏன்னா ஃபோர் ஃபோர்ஸாக தான் என்னது? சிக்ஸ்டீன். அப்போ சிக்ஸ்டீனை ரூட் பண்ணால் என்ன கிடைக்கும்? ஃபோர் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன கிடைச்சிருச்சு? Root of determinant of adjoint A வந்து நம்மளுக்கு ஃபோர்னு கிடைச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிடைச்சதே எழுதிக்கலாம். Root of determinant of adjoint A.
Root of determinant of adjoint A நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? ஃபோர் கிடைச்சிருக்கு. இப்போ நம்மளுக்கு இது கிடைச்சிருச்சு. அடுத்து நம்மளுக்கு என்ன வேணும்? அட்ஜாயிண்ட் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஏ வேணும். கண்டுபிடிக்கலாமா? இப்போ அட்ஜாயிண்ட் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிக்க போறோம். அட்ஜாயிண்ட் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஏ இதுல பாத்தீங்கன்னா நார்மலா இந்த இதை விட்டுட்டு மீதி இருக்கிறது அப்படியே எழுதி எழுதுறது அதே தான், அதே ப்ரொசீஜர், சேம் ப்ரொசீஜர் தான் போடலாமா? இங்க டூ ஃபர்ஸ்ட் எலமெண்ட் அதோட ரோ காலம் விட்டுட்டீங்கன்னா மீதி இருக்கிற டிட்டர்மினன்ட்ல எழுதணும். அப்ப twelve twos are twenty four, அப்புறம் ஜீரோ இன்ட்டு எனி திங் அதுவும் ஜீரோ தான், அதனால ஜீரோவே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா மைனஸ் ஃபோர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட ரோ காலம் விட்டுட்டீங்கன்னா மீதி இருக்கிறத டிட்டர்மினன்ட்ல எழுதணும். அப்புறம் minus three into two minus சிக்ஸ்னு அப்புறம் ஃபார்முலா படி ஒரு மைனஸ் போட்டு minus seven into minus two என்னது? பிளஸ் ஃபோர்டீன். அப்புறம் இங்கே ஃபோர்டீன் போடுங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன வரப்போகுது? டூ டூ அது ரோ காலம் விட்டுட்டீங்கன்னா மீதி இருக்கிற டிட்டர்மினன்ட்ல எழுதுங்க. எழுதுனா என்ன வருது? Three minus three zero are zero. அப்புறமா minus of twelve two are twelve minus two are minus twenty four, அதாவது மைனஸ் டுவெண்ட்டி ஃபோர் போட்டுக்கிறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது ரோ போயிடலாம். மைனஸ் த்ரீ எடுத்துக்கிட்டீங்கன்னா அதோட ரோ காலமை விட்டுட்டீங்கன்னா மீதி இருக்கிற டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கணும். அப்போ மைனஸ் ஃபோர் இன்ட்டு டூ என்னது? Minus four into two minus eight minus of two two zero zero. ஓகேவா? இந்த மைனஸ் த்ரீ எடுத்தோம், அதோட ரோ காலமை விட்டோம். அப்புறம் நான் இந்த மல்டிப்ளை பண்ண எனக்கு மைனஸ் எயிட்டு மைனஸ் ஜீரோ கிடச்சிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா டுவெல் அதோட ரோ காலம் விட்டுட்டீங்கன்னா மீதி இருக்கிறத எடுத்து எழுதுறேன். அப்போ two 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 are ஃபோர்னு அப்புறமா மைனஸ் ஆஃப் மைனஸ் ஃபோர் கிடைக்குது. மைனஸ்ன்றது வந்து ஃபார்முலாவோடது. இந்த மைனஸ் ஃபோர் வந்து மைனஸ் டூ இன்டூ டூ வந்து மைனஸ் ஃபோர். ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா மைனஸ் செவன் அதோட ரோ காலமை விட்டுட்டீங்கன்னா மீதி இருக்கிறத டிட்டர்மினன்ட் பண்ணணும். பண்ண நம்மளுக்கு என்ன கிடைக்க போகுது? பண்ணா நம்மளுக்கு ஜீரோ இன்ட்டு டூ வந்து ஜீரோனோ, அப்புறம் minus of minus two into two minus two into minus four வந்து பிளஸ் எயிட்டு, அப்போ பிளஸ் எயிட் போட்டுக்கலாம். லாஸ்ட்ல பார்த்தீங்கன்னா மைனஸ் டூ அதோட ரோ காலம் வச்சுட்டீங்கன்னா மீதி இருக்கிற டிட்டர்மினன்ட்ல எழுதுங்க. எழுதுறீங்கன்னா என்ன கிடைக்க போகுது? Minus four into minus seven என்னது? Plus twenty eight. இப்போ அப்புறமா என்ன வருது? டுவெல் டூ ஆர் என்னது? Minus of twelve twos are twenty four. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜீரோ எடுத்துக்கிறேன். அதோட ரோ காலம் விட்டுட்டீங்கன்னா மீதி இருக்கிற டிட்டர்மினன்ட் கண்டுபிடிங்க. டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சா என்ன என்ன வரப்போகுது? டூ மைனஸ் செவன் வந்து minus fourteen minus of two three are minus three two are minus six. இப்போ மைனஸ் ஆஃப் மைனஸ் சிக்ஸ் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ரோ லாஸ்ட் காலம்ல இருக்க இந்த டூ எலமெண்ட்டை நான் பார்க்குறேன். அதுக்கு நான் டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கிறேன். கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா நம்மளுக்கு என்ன கிடைக்குதுன்னு பாருங்க.
டூ டுவெல்ஸ் ஆர் என்னது? Two twelves are twenty four. அதுக்கப்புறமா minus three into minus four வந்து பிளஸ் டுவெல். அப்போ மைனஸ் ஆஃப் பிளஸ் டுவெல் போடலாமா? மைனஸ் ஏன் நடுவில் நடுவில் மைனஸ் போடுறேன்னா எதுவுமே இல்லாமலே என்ன மைனஸ் போடுறேன்னு கேட்டீங்கன்னா அது வந்து ஃபார்முலா ப்ரொசீஜர். அதுக்கப்புறமா டிரான்ஸ்போஸ் போடணும். டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கிறோம்ல, அதுதான் அந்த ப்ரொசீஜர் நான் யூஸ் பண்றேன். டிட்டர்மினன்ட் செகண்ட் எலிமெண்ட்டுக்கு என்ன போடுவோம்? நெகட்டிவ் சைன் போடுவோமா? ஏன் எதுக்குன்னே கேட்காம நெகட்டிவ் சைன் போடுவோமே? ஏன்னா அது ப்ரொசீஜர் ஃபார்முலா மாதிரி. ஓகேவா? அடுத்து நம்ம டிரான்ஸ்போஸ் போட்டதுக்கு அப்புறம் ஒரு விஷயம் பண்ணணுமே, என்னது அது? கோ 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 ஃபேக்டர் மைனர் கண்டுபிடிக்கும் போது என்ன பண்ணுவோம்? இந்த ஆல்டர்னேட்டிவ் பிளேசஸ்ல நெகட்டிவ் சைன் போடுவோமா? Plus minus plus minus plus minus plus minus plus, இப்படி தானே நம்ம எழுதுவோம் கோ ஃபேக்டர். அப்ப இங்க மைனஸ் மைனஸ் போடணும், இங்கெல்லாம் மைனஸ் போட்டுக்கணும். ஓகேவா? இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னா அட்ஜாயிண்ட் ஆஃப் அட்ஜாயிண்ட் முடிக்க போறோம், கண்டுபிடிச்சிடலாமா? அப்ப டுவெண்ட்டி ஃபோர் கிடைக்குதா நம்மளுக்கு? அதுக்கப்புறமா minus of minus sixteen plus minus sixteen plus minus fourteen எவ்வளோ? என்ன வருது? Minus twenty. ஏற்கனவே வெளியில ஒரு மைனஸ் இருக்கனால இதை பிளஸ் டுவெண்ட்டின்னு எழுதலாமா? இப்ப இந்த மைனஸ் டுவெண்ட்டி ஃபோர் வெளியில ஒரு மைனஸ் இருக்கனால அதை டுவெண்ட்டி ஃபோர்னு எழுதலாமா? அடுத்தது பாத்தீங்கன்னா மைனஸ் எயிட், வெளியில வரைக்குமே ஒரு மைனஸ் இருக்கனால அதை பிளஸ் எயிட் எழுதலாமா? அப்புறம் இங்க வந்து ஃபோரு, இதுக்குள்ள ஒரு மைனஸ் ஆஃப் மைனஸ் ஃபோர் இருக்கு. அப்ப அந்த மைனஸ் மைனஸ் சேர்ந்து பிளஸ் ஆகி ஃபோர் பிளஸ் ஃபோர் எயிட் ஆயிடுமா? அப்புறமா இங்க இருக்கிற மைனஸ் எயிட் வந்து வெளியில வந்துச்சுன்னா பிளஸ் எயிட் ஆயிடுமா? ஏன்னா ஏற்கனவே உள்ளே ஒரு மைனஸ் எயிட் இருக்கா? டுவெண்ட்டி எயிட்ல டுவெண்ட்டி ஃபோர் போச்சுன்னா அப்புறம் நம்மளுக்கு ஃபோர் இருக்குமா? அப்புறமா minus fourteen minus of minus six. ஓகேவா? Minus fourteen minus of minus சிக்ஸா? சரி, okay. Minus fourteen minus of minus six நான் வந்து இந்த வந்து பிளஸ் ஆயிடும், plus minus fourteen plus six ஆயிடும். அப்போ ஃபோர்டீன்ல சிக்ஸ் போச்சுன்னா எவ்வளோ வரப்போகுது? எயிட் வரும். அப்போ இங்க வந்து நம்மளுக்கு என்ன எயிட் கிடைக்கும்? மைனஸ் எயிட் கிடைக்கும். மைனஸ் எயிட்ல வெளில ஒரு எயிட் இருக்கிறதுனால பிளஸ் ஆயிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர்ல டுவெல் போச்சுன்னா டுவெல் கிடைக்கும். ஓகே, இப்போ நம்ம டிரான்ஸ்போஸ் கண்டுபிடிக்கலாமா? டிரான்ஸ்போஸ் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா என்ன வரப்போகுது? அட்ஜாயிண்ட்ல டிரான்ஸ்போஸ் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் டுவெண்ட்டி ஃபோர், அது நம்ம ரோவையும் காலமையும் சேஞ்ச் பண்ணி எழுத போறோம், அதான் டிரான்ஸ்வர்ஸ். ஓகேவா? இப்போ நம்ம சேஞ்ச் பண்ணி எழுதுனா காலம், நான் காலம் வந்து ரோவா எழுதுறேன். ஃபர்ஸ்ட் காலம் பாருங்க, டுவெண்ட்டி ஃபோர் எயிட்டு ஃபோர், அப்புறம் twenty, second column twenty eight eight, அப்புறம் டுவெண்ட்டி ஃபோரு எயிட்டு டுவெல். ஓகேவா? நான் இந்த மாதிரி ஒரு மேட்ரிக்ஸ் எழுதியிருக்கேன், பாத்தீங்களா? எழுதிட்டேன்னா இப்போ இதான் நம்மளுக்கு அட்ஜாயிண்ட் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஏ கிடைச்சிருக்கு. ஓகேவா? இதான் நம்மளுக்கு அட்ஜாயிண்ட் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஏ. இப்போ பாத்தீங்கன்னா ஏ மேட்ரிக்ஸ் கண்டுபிடிக்க போறோம். நம்ம என்னென்ன கண்டுபிடிச்சோம்? Root of determinant of adjoint A கண்டுபிடிச்சோமா? அது நம்மளுக்கு எவ்வளவு வந்திருக்கு? Root of determinant of adjoint நம்மளுக்கு ஃபோர்னு வந்திருக்கு. அப்போ ஃபோர் எழுதலாமா? அதுக்கப்புறமா நம்மளுக்கு கிடைச்ச அட்ஜாயிண்ட் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஏ அப்படியே எழுதுங்க. Twenty four eight four twenty four eight four, அதுக்கப்புறமா twenty eight eight twenty eight eight, அப்புறம் twenty four eight twelve twenty four eight twelve. ஓகேவா? நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு மேட்ரிக்ஸ் கிடைச்சிருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த ஃபோரை எங்கேயாவது போக வைக்க முடியுமா, கேன்சல் பண்ண முடியுமா, இல்லைன்னா இந்த மேட்ரிக்ஸ்ல இருந்து ஏதாவது காமனா எடுக்க முடியுமா அப்படின்னு நம்ம யோசிக்கணும். இப்போ நம்மளுக்கு யோசிச்சோன்னு நம்மளுக்கு ஒன்று தெரியுது, இந்த மேட்ரிக்ஸ்ல இருந்து நம்ம என்ன காமனா எடுக்க முடியும்? ஃபோர் எடுக்க முடியும். எலமெண்ட் எலமெண்ட் ஃபோர் இருக்கு இல்லையா, அதுல வந்து நம்ம வெளியில எடுக்கலாம். எல்லா எலமெண்ட்ஸ்ல இருந்தும் ஃபோரை காமனா வெளியே எடுத்தா ஃபோர் பை ஃபோர்னு வரும். டினாமினேட்டர் நியூமினேட்டர்லயும் ஃபோர் வரும். அதை நம்ம ஒன் ஒன்னு கேன்சல் பண்ணி ஒன் ஆக்கிடலாம். அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மேட்ரிக்ஸ்ல ஃபோரால வந்துன்னா ஃபோர் ஃபோர் டேபிள்ஸ்ல இதெல்லாம் எத்தனாவது வாட்டி வரணும் அப்படின்னு எழுதணும். அப்ப ஃபோர் வந்து டுவெண்ட்டி ஃபோர் வந்து ஃபோர் டைம் ஃபோர்த்தில் சிக்ஸ் டைம்ஸ் வரும். சிக்ஸ் ஃபோர்ஸா டுவெண்ட்டி ஃபோரா, அப்புறம் டூ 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 ஃபோர்ஸா எயிட்டா, அப்புறம் ஃபோர் ஒன்ஸா ஃபோரா, அப்புறம் four fives are twenty, four six are twenty four, அப்புறம் two are eight, two are eight, two are eight, twelve வந்து த்ரீ டைம்ஸ். ஓகே, இப்போ நம்மளுக்கு மேட்ரிக்ஸ் ஏ கிடைச்சாச்சு. Six two one five two two six two two. ஓகேவா? சாரி, டூ கிடையாது, த்ரீ. லாஸ்ட்ல வந்து த்ரீ வந்துடும். இருங்க, six two one five two two six two three. ஓகேவா? இது ஏ மேட்ரிக்ஸ். ஏ மேட்ரிக்ஸ் நம்ம கடைசியில கண்டுபிடிச்சாச்சு. இந்த எயிட் சம்ல பாத்தீங்கன்னா ஒரே ஒன்று நம்ம தப்பு பண்ணிட்டோம். என்னன்னா, ஃபர்ஸ்ட் இங்க நம்ம root of determinant of adjoint கண்டுபிடிச்சால அது நம்மளுக்கு வந்து பிளஸ்ஸா மைனஸ் ஃபோர்னு வரும். ஓகேவா? இந்த பிளஸ்ஸா மைனஸை மட்டும் மறக்காதீங்க. ஏன்னா பிளஸ்ஸா மைனஸ் வந்து இம்பார்ட்டன்ட். எப்பவுமே ரூட் வேல்யூக்கு வந்து இப்போ ரூட் ஒன் நீங்க கண்டுபிடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரூட் ஒன் இப்போ ரூட் ஒன் நீங்க கண்டுபிடிச்சிங்கன்னா என்ன வரும்னா அதுக்கு பிளஸ்ஸா மைனஸ் வரும். Root one is equal to plus or minus one. ஓகேவா? ஏன்னா அது ரூட் ஸ்கொயர் ரூட்டுக்கு எப்பயுமே பிளஸ் ஆர் மைனஸ் ரெண்டு வேல்யூஸ் இருக்கும். ஓகேவா? இப்போ பாத்தீங்கன்னா லாஸ்ட் ஆன்சர்ஸ் இருக்குல்ல, இதுல நம்மளுக்கு வந்து பிளஸ் ஆர் மைனஸ்ன்னு வரும். இப்போ நம்மளுக்கு இந்த மேட்ரிக்ஸும் பிளஸ் ஆர் மைனஸ்னு முடியும். ஓகேவா? இதை மட்டும் நீங்க மறக்காதீங்க. ஓகேவா? ஓகேவா? டன்னா. யாருக்கா டவுட் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. நான் சொல்லி கொடுக்கறது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகேவா? வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா உடனே கேளுங்க. சம்ம பார்த்த உடனே உங்களுக்கு போட்டு பார்க்க தெரியணும். போட்டு பார்த்து உங்களால வர வைக்க முடியுதான்னு செக் பண்ணி பாருங்க. மேட்ரிக்ஸ்ல நம்ம ஹை வெயிட்டேஜ், அதனால நிறைய மார்க்ஸ் வாங்கலாம். இதெல்லாம் ஈஸியான சம்ம, ஃபார்முலா தெரிஞ்சா போட முடியும். அதே மாதிரி பாசிட்டிவ் நெகட்டிவ் சைன் தப்பா எழுதிடாதீங்க, அதனால ஹோல் சம்மே தப்பா போயிடும். புரிஞ்சுதா? ஓகே, அவ்வளவுதான் இந்த sum. Eight sum over. Thank you.